அவை அஞ்சாமை. வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகை அறிந்த தூய்மை அவர். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லிர் தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். பல்லவை கற்றும் பயம் இலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். உளர் எனினும் எல்லாரோடு ஒப்பர் களன் அஞ்சி கற்ற செலச் சொல்லாதார்.
அவையின் திறந்தெரிந்து பேசும்போது கற்றவர் அச்சத்தால் பிழைபட பேசார். கற்றவர் முன்னில் கற்றவற்றை அஞ்சாது சொல்பவர் கற்றவராய் மதிக்கப்படுபவர். ஆண்மையற்றவர் பலர் பகைவரிடையில் அழிவர். அவையஞ்சாது பேசும் அறிஞர் ஒரு சிலரே. கற்றவர் அவையில் பேசி அவரிடமிருந்து அறிய வேண்டுவதை அறிவது கடமையாகும். அவையில் அஞ்சாது மறுமொழி தர கற்க வேண்டிய நூல்களை கற்க வேண்டும். வீரம் இல்லார்க்கு வாளால் பயனில்லை, அவை அஞ்சுவார்க்கு கல்வி நூலால் பயனில்லை. அவையைக் கண்டு அஞ்சுபவன் கற்ற கல்வி பகைவன் முன் பேடி கை வாளாகும். அவையில் அச்சத்தால் நல்லதை சொல்ல மாட்டாதவர் பல நூல் கற்றும் பயனில்லாதவர். கற்றறிந்திருந்தும் நல்லவர் அவையில் சொல்ல அஞ்சுபவர் கல்லாதவரினும் கடையாம். கற்றவற்றை அச்சத்தால் அவையில் சொல்ல இயலாதவர் இறந்தவரோடு ஒப்பர்.